வணக்கம் தமிழகம் முழுவதும் இன்றைக்கு ஸ்டாலின் தலைமையிலான திமுக அமைச்சரவையில் இடம்பெற்றிருக்கின்ற அமைச்சர் பொன்முடி குறித்து கடும் கொந்தளிப்பில் ஒட்டுமொத்த தமிழினமும் இன்றைக்கு இந்த அரசின் மீது கடும் கோபத்தில் இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது சைவம் வைணவ சமயங்கள் பெண்கள் குறித்து இழிவான பேச்சு இதுவரை இந்த தமிழனம் கேட்டதில்லை சைவம் வைணவ சமயங்கள் மற்றும் பெண்கள் குறித்து இடுவாக பேசிய அமைச்சர் பொன்புடிக்கு எதிராக வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றமே நீதி அரசே உத்தரவிட்டிருக்கிறார்கள் இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் வனத்துறை அமைச்சர் பொன்முடி அவர்களுடைய இந்த பேச்சை கேட்டதற்கு பிறகும் அவர் எப்படி இதை சகித்துக் கொள்கிறார் இதை எப்படி இதை கடந்து போகிறார் இதை எப்படி ஏற்றுக் கொள்கிறார் என்று நமக்கு மனம் பதை கதைக்கிறது தமிழ்நாட்டு மக்களுடைய மனம் எல்லாம் நொந்து போய் இருக்கின்றார்கள் உடனடியாக அவரை அமைச்சரவையில் நீக்க வேண்டாமா குற்றம் செய்வது மட்டுமல்ல அந்த குற்றத்திற்கு ஆதரவு தெரிவிப்பதும் ஒரு குற்றம்தான் அவர்களே இது போன்ற குற்றம் புரிபவர்களே புரட்சித்தவர் அம்மாவர்கள் இதே இடத்திலே முதலமைச்சராக இருந்திருந்தால் ஒரு நொடி பொழுது கூட அமைச்சரவையிலே அடிப்படை உறுப்பினர்களை கூட அவர் தொடர முடியாது இவ்வளவு தவறையும் செய்துவிட்டு எதுவும் நடைபெறாததை போல நீங்களும் சட்டமன்றத்திலே பொது வெளியிலே பொது நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்கிறீர்கள் அவரும் சட்டமன்றத்திலே பொதுவெளியிலே பொது நிகழ்ச்சிகளிலே அரசு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்கிறார் இது வெட்டி தலைமுடிய வேண்டிய ஒரு நிகழ்வு என்பதை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் புரிந்து கொண்டாரா இல்லையா அனது புரிந்தும் தன் தொண்டனை காப்பாற்றுவதற்காக அவர் புரியாதது போல அவர் நடிக்கின்றாரா என்று தெரியவில்லை ஆகவே இதைக்கு வில்லை விட்டு புறப்பட்ட அம்பு போல அமைச்சரின் பேச்சு பெருவாரியான மக்களிடத்திலே சென்றடைந்து விட்டது இப்போது மன்னிப்பு கேட்பதால் எந்த பயனும் இல்லை இந்த விவகாரம் தொடர்பாக இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று நீதி அவர்கள் கருத்து தெரிவிக்கின்றார்கள் யாரும் சட்டத்திற்கு மேலானவர்கள் அல்ல என்றும் நீதி அரசர் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள் இதே வேற யாராவது ஐம்பது வழக்குகளுக்கு மேலே தொடுக்கப்பட்டு இருக்கும் என்றும் கருத்து சொல்லியிருக்கிறார் ஒருவர் ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சியை சேர்ந்தவர் என்பதற்காகவே திமுக கட்சி ஆளுகர கட்சியை சேர்ந்தவர் என்பதற்காகவே அவர் எதையும் சொல்லலாம் என்ற எண்ணத்தை மக்கள் மத்தியிலே ஏற்படுத்தக்கூடாது எதிர்காலத்திலே இதுபோல கருத்துக்களை மக்கள் முன் பேசவும் துணியக்கூடாது அவ்வாறு பேச தயங்க வேண்டும் ஆளுங்கட்சியை சேர்ந்தவராக இருந்தால் எதையும் பேச முடியும் என்கிற எண்ணத்தை ஒருபோதும் கொடுக்க கூடாது சட்டம் என்பது அனைவருக்கும் பொதுவானது என்று நீதி அரசர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார் வெறுப்பு பேச்சுக்காக மற்றவர்கள் மீது அரசு கடுமையாக நடவடிக்கைகளை எடுக்கும் போது அவர்களின் சொந்த கட்சியை சேர்ந்த ஒருவர் அத்தகைய கருத்துக்களை தெரிவிக்கும் போதும் அதே நடவடிக்கையை தான் எடுக்கப்பட வேண்டும் இதுதான் நீதி அரசர் அவர்கள் சொல்லியிருக்கிற முக்கியமான தீர்ப்பு மற்றவர்களின் வெறுப்பு பேச்சுகளை அரசு தீவிரமாக எடுத்துக்கொள்ளும் போது அரசின் ஒரு அங்கமாக இருக்கும் ஒருவர் அமைச்சர் அவ்வாறு பேசும்போதும் அதே நடவடிக்கை அரசு எடுக்க வேண்டும் அமைச்சர் கூறியது சாதாரண விஷயம் அல்ல அதை நாம் அனைவரும் கேட்டு இருக்கிறோம் மாண்புமிகு நீதி அரசர்கள் சொன்னதைத்தான் மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் புரட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் சட்டமன்றத்திலே இது குறித்து நம்பிக்கையில்லா தீர்மானம் பேரவை தலைவருடைய அனுமதிக்கு அவர் கடிதம் கொடுத்தும் அனுமதி மறுக்கப்படுகிற போது பேரவை வளாகத்திலே மாண்புமிகு புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் இதே கருத்தை சொன்னான் இது சாதாரண விஷயம் அல்ல ஒட்டுமொத்த தமிழ் இனத்திலே ஒரு தலைமுடிவை ஏற்படுத்துகிற கலங்கத்தை ஏற்படுத்துகிற தாய்மையை பெண்மையை உழைப்பை ஆகவே நெருப்பு பேச்சுகள் தொடர்பாக தாமாக முன்வந்து வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது அவ்வாறு இருக்கும் அதை அமல்படுத்தாதது நீதிமன்ற அவமதிப்பு செயல் என்றும் நீதி அரசர்கள் சொல்லியிருக்கிறார் இவ்வளவு நடந்ததற்கு பிறகு நீதிமன்றம் தன்னுடைய கடுமையான கண்டனத்தை தெரிவித்ததற்கு பிறகும் இந்த பொன்மொழியை அமைச்சரவையிலே தொடர அனுமதிப்பது என்பது மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் அவர் செய்த தவறை அவருடைய விமர்சனத்தை அவருடைய கருத்தை அவருடைய பேச்சை இவரும் ஆமோதித்திருக்கிறாரா அல்லது ஆமோதிக்க முன்வருகிறாரா என்கிற பலத்த சந்தேகமும் பொன்மொழியின் கருத்தும் ஸ்டாலின் கருத்து என்று அவர் ஆமோதிக்கிறாரா என்பதுதான் இன்றைய பெண்களுடைய தீர்க்கமான முடிவாக இருக்கிறது ஆகவே தாய் குளங்களே இன்றைக்கு பெண் இனத்தையே தலைமுடிய செய்ய வகையிலே கருத்து தெரிவித்த பொன்முடியும் அவர் மீது நடவடிக்கை எடுக்காமல் ஒத்துகிற ஸ்டாலினுக்கும் பாடம் புகட்ட வேண்டும் என்று சொன்னால் வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே பெண்கள் பூத்திலே ஒரு வாக்குகள் கூட திமுகவுக்கு நீங்கள் அளிக்காமல் திமுகவை முற்றிலுமாக புறக்கணித்து இதுபோன்ற இனி செயல்களிலே ஈன செயல்களிலே ஈடுபடுகிற அவதூறு பேச்சுக்களிலே ஈடுபடுகிற திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பாடம் போட்ட ஒரே வழியில் நாம் அவர்களை புறக்கணிக்க வேண்டும் தேர்தல் காலத்திலே பெண் இடமே உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த அவமானத்தை உடைத்து எறிவதற்கு உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற காயத்திற்கு மருந்து உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த வரலாற்று பிழையான கருத்துக்களை துடைத்து எறிவதற்கு கழகத்தை தூக்கி எறிவதற்கு நமக்கு இருக்கிற ஒரே ஆயுதம் தேர்தலிலே நாம் திராவிட முன்னேற்ற கழகத்தை இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் பெண்கள் வாக்குச்சாவடியிலே முற்றிலுமாக திமுக புறக்கணிக்கப்பட்டது என்பதை உலகத்துக்கு சொல்லுகிற செய்தியாக இந்திய திருநாட்டுக்கு சொல்லுகிற ஒரு செய்தியாக எங்கள் பெண்களை தாயை பறித்தால் தலை போனாலும் நான் விடமாட்டேன் என்று சொல்லுகிற அந்த சொல்லுக்கு உயிர் கொடுக்கின்ற வகையிலே பெண் இனத்தை பறித்தால் அவர் எவராயினும் மண்ணை கவுவார் என்ற வரலாற்றை இந்த தமிழ்நாட்டிலே உருவாக்க வேண்டும் அப்படி உருவாக்க நாம் தவறுமே ஆனால் இன்றைக்கு ஒரு பொன்முடி ஒரு ஸ்டாலின் இதுபோன்று கருத்துக்களையும் பேச்சுக்களையும் நகைச்சுவை என்கிற பேரிலே சொல்வதற்கு இன்னும் ஆயிரம் ஸ்டாலினும் ஆயிரம் பொன்முடியும் உருவாகி வந்து விடுவார்கள் அப்போது நாம் தடுக்க முடியாது ஆகவே ஆரம்ப நிலையிலே இதை கிள்ளி எறிய வேண்டும் இது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய டிஎன்ஏலேயே இருக்கிறதே என்கிற ஒரு அச்சத்தை நமக்கு ஏற்படுத்துகிறது ஆகவே பெண்ணிடமே இந்த அநீதிக்கு நீதி புகட்டுவதற்கு பாடம் புகட்டுவதற்கு நாம் முற்றிலுமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை புறக்கணிப்பதுதான் ஒரே தீர்வு என்று பத்தாவது வார திண்ணை பிரச்சாரத்திலே கழக அம்மா பேரவர்களுடைய தொண்டர்கள் தாய் குலத்திடம் புரட்சித்தவரையா எடப்பாடியார் அவர்கள் சட்டமன்றத்திலே முன்வைத்திருக்கிற அந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தினுடைய மாண்புமிகு நீதி அரசர்கள் தெரிவித்திருக்கிற அந்த கருத்துக்களையும் இந்த அரசின் மீது நீதிமன்றமும் மக்கள் மன்றமும் இன்றைக்கு வைத்திருக்கிற இந்த கடும் கண்டனத்தை மக்கள் மன்றத்திலே முழுமையாக எடுத்துச் செல்வதற்கு உடனே புறப்படு தோலா களவு உனக்காக காத்திருக்கிறது வெற்றி நம்மை அழைக்கிறது புரட்சி தலைமையா எடப்பாடியார் முதலமைச்சர் அனை அமர்த்துவோம் இந்த கலங்கத்தை தொலைத்து எறிவோம் பெண் இனத்தை உலகத்திலே தலை தலைநிமித்து செய்வோம் பெண் இனத்தை மீண்டும் தெய்வமாக வழங்குகிற அம்மாவின் ஆட்சி புரட்சித் தமிழக எடப்பாடியுடைய தலைமையிலே மலரச் செய்ய பெண்ணினமே சூடுவை என்று புறப்படு கலங்கத்தை துடைத்து நாம் கலங்கரை விளக்கமாக இனி வருகிற தலைமுறைக்கு இருக்க வேண்டும் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்